மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகராட்சிக்கு உட்பட்ட பதினேழாவது வார்டில் நகராட்சியின் செயலற்ற கணக்கு நிதி திட்டத்தின் கீழ் ரூபாய் இரண்டு கோடியே பதினேழு லட்சம் மதிப்பீட்டின் கீழ் சன்சிட்டி நகர் பகுதியில் புதிதாக தார் சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதனிடையே புதிதாக அமைக்கப்படும் தார் சாலை தரமான முறையில் அமைக்கப்படவில்லை என்றும், சாலை பெயர்ந்து கையில் எளிதாக வரும் வகையில் தரமற்று இருப்பதாக கூறியும், சாலையின் திட்ட மதிப்பீடு, ஒப்பந்ததாரர் பெயர் உள்ளிட்ட விவரங்கள் குறித்த அறிவிப்பு பலகை ஏதும் அப்பகுதியில் பொதுமக்களுக்கு தெரியும் வகையில் வைக்கப்படவில்லை எனவும் குற்றம் சாட்டி அதிமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் ரமாமணி, ராஜேஷ், பாலமுருகன் மற்றும் திமுக நகர்மன்ற உறுப்பினர்களின் கணவர்கள் பந்தல் முத்து, திருச்செல்வம் மற்றும் முன்னாள் திமுக நகர்மன்ற உறுப்பினர் தமிழ்செல்வி ஆகியோர் பணிகளை தடுத்து நிறுத்தினர். பணிகளை தரமாக மேற்கொள்ள மாவட்ட ஆட்சியர் மூலம் உத்தரவாதம் அளித்தால் மட்டுமே பணிகளை தொடர்ந்து செய்திட வேண்டும் என கூறி சாலை அமைக்கும் வாகனங்களுக்கு முன்பு அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். நகர்மன்றத்தில் தீர்மானம் வைக்காமல் இந்த சாலை அமைக்கப்படுவதாகவும், நகரில் பல்வேறு வார்டுகளில் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக சேதமடைந்த சாலைகள் இருக்கும்போது வீட்டு வரியே இல்லாத இந்த நகர் பகுதிக்கு சாலை அமைக்கப்படுவதாக நகர்மன்ற உறுப்பினர்கள் அப்போது குற்றம் சாட்டி வாக்குவாதம் செய்தனர். இதனால் தற்காலிகமாக தார் சாலை அமைக்கும் பணி நிறுத்தப்பட்டது.
மன்றத்துல வைக்கல. ரெண்டாவது ஆளே ஊரு ஊர்ல ஒருத்த ஒப்பந்தக்காரர் யாருன்னே தெரியாத
கிடையாது.
எடுத்திருக்காங்க ரோடு. ஒப்பந்தக்காரர் கேட்டா எனக்கு தெரியாதுங்க, நான் எடுக்கலங்க ரோடு, யாரோ எடுத்து.